அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. மனித உடல் பஞ்சபூதத்துடன் எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், சக்கரங்கள், வர்ம புள்ளிகள், ஆரா எனும் உடல் கவசம் போன்று நவரச குணங்களுடன் கூடிய மொத்தம் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களாலும் ஆதி மூல அக்கினியில் இருந்து அன்னையின் கர்ப்பப்பையின் மூலமாக படைப்பினமாக ஆனான். தொண்ணூற்றி ஆறு எனும் ஒரே தத்துவத்தில் ஆண்களும் பெண்களும் படைக்கப்பட்டு இருக்கின்றனர். குழந்தை பிறப்பிற்காக இருவேறு உடல் வடிவங்களாக இருந்தாலும் இருவருக்குமான சக்தி ஒன்றுதான். தன் மூலமாகிய அக்கினியாக மீண்டும் தன்னை தொண்ணூற்றி ஆறு தத்துவத்தில் இருந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்முனைப்பில்தான் எல்லாரும் வேறுபடுகின்றனர். அனைவருக்குள்ளும் அடிப்படையான சக்தி மூலமாகிய ஜோதிதான் என்பதை உணர்ந்து கொண்டு விட்டால் மாயை எனும் மயக்கம் கலைந்து அனைத்து உயிரையும் நேசிப்பதன் மூலம் மீண்டும் ஜோதியாக ஒளிர்வார்களே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.